எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு பதிவு, வெல்த்தியாக இருக்கிறதுனா என்ன, ரிச்சாக இருக்கிறதுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. வெல்த்தியாக இருக்கிறவங்கள எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க, ரொம்ப சைலண்ட்டாக அமைதியாக இருப்பாங்க. அவங்க சொத்து சேர்த்தணும், அசையாத சொத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை அழகாக பார்த்துக்குவாங்க. அவங்களுடைய சொத்துக்களின் மதிப்புகளை அழகாக கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கு பேர் தான் வெல்த்தியாக இருக்கிறது அப்படின்னு. ரிச்சாக இருக்கிறது அப்படின்னீங்கன்னா இட்ஸ் அ டெம்ப்ரவரியாக நம்ம ரிச்சாக இருக்கிற மாதிரி நம்மளை காமிச்சிக்கிறது. நீங்கள் வெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுடைய இன்பில்டு அழகான உங்களுடைய தனித்திறமைகள், உங்களுடைய உள்ளுணர்வு சார்ந்த மற்றும் பொருளாதாரத்தில் க்ரோத் ஆகிறது தான். பட் ரிச்சாக இருக்கிறது அப்படிங்கிறது மாயை. வெல்த்தியாக இருக்கிற ஒருத்தர் கூட நம்ம ரிச்சாக இருக்கிற மாதிரி நடிக்கவே முடியாதுங்க. ரிச்சாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மாயை. அதை டெம்ப்ரவரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதோடைய மீனிங் புரிஞ்சுக்கணும். நீங்கள் ரிச்சாக இருக்கிறது வேறு, வெல்த்தியாக இருக்கிறது வேறு. வெல்த்தியாக இருக்கிறவங்களெல்லாம் பாருங்கள், ரொம்பவுமே எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருப்பாங்க. அவங்களுக்கு போதும் அப்படிங்கிறது. நம்ம ரிச்சாக இருக்கிறவங்க தான் எல்லாத்தையும் வெளிப்படையாக காமிச்சிட்டு ரிச்சாக இருக்கிற மாதிரி காமிச்சிட்ருப்போம். ரிச்சாக இருக்கிற மாதிரி நம்மளை காமிச்சிட்ருப்போம். சரிங்க, இன்றைக்கி ரேஷன் கடையில் போய் ஒரு பொருளெல்லாம் வாங்கிறது, ரேஷன் கடையில் போய் ஒரு பொருளெல்லாம் வாங்கிறது, இதெல்லாம் போய் யார் வாங்குவா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரேஷன் கடை பக்கமே போகாமல் இருக்கிறவங்கெல்லாம் யாருன்னு தெரியுங்களா? ஒரு காலத்தில் அந்த ரேஷன் கடையில் வாங்கி வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தான். யாரெல்லாம் அந்த ரேஷன் கடையில் இல்லைன்னெல்லாம் மறுக்கவே முடியாதுங்க, இல்லைன்னெல்லாம் மறுக்கவே முடியாது. யாரெல்லாம் ரேஷன் கடையில் இருந்து பொருள்களை வாங்கி வாழ்க்கையில் உயர்ந்து கஷ்டப்பட்டு வந்து இன்றைக்கி வாழ்க்கையில் உயர்ந்திருக்காங்களோ அவங்கெல்லாம் இன்றைக்கி ரேஷன் கடை பக்கமே போக மாட்டேங்கிறாங்க. இல்லைன்னெல்லாம் சொல்ல சொல்லாங்க. நான் சொன்ன வார்த்தைகளை பதிவு கேட்டிங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லுவீங்க. ரேஷன் கடை மூலமாக வாழ்க்கையை உயர்த்தி இன்றைக்கி எல்லாத்தையும் உயர்த்தி விட்ட அம்மா அப்பா இன்றைக்கி அந்த குழந்தைங்க ரேஷன் கடைக்கே போகிறதில்லன்னு சொல்லுவாங்க. இப்போ ஏன்டா நம்ம தான் நல்லா பெரிய ஆள் ஆகிட்டோம், வளர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தீங்கனாலுமே கூட உங்களுக்குன்னு இருக்கிற அந்த ஒரு தனி அடையாளம், தனி மனித உரிமை, அதையெல்லாம் எதையும் இழந்துடாதீங்க. ரிச்சாக இருக்கிறேன் ரிச்சாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிட்டு இந்த மாதிரி ரேஷன் கடைக்கு போகிறது, ஒரு ரேஷன் பொருள் வாங்குறது, இல்லை எல்லா மக்கள் மாதிரி நம்மளும் சலுகைகள் வாங்குறது, இதெல்லாமே வந்து அவமானம் அப்படின்லாம் தயவுசெய்து நினச்சிடாதீங்க. எல்லா மக்களுடைய ரத்தமும் ஒன்று தான்.
எல்லா மக்களின் ரத்தமும் நிறமும் ஒன்று தான். புரியுது இல்லைங்களா? அதனால் இங்கே உயர்ந்தவன் தாழ்ந்தவன், நான் அப்படி பண்ண மாட்டேன் இப்படி பண்ண மாட்டேன், எல்லாம் இறைவன் ஒரு ஆட்டத்தை குலுக்குனார்னா அப்படியே மாறிடுங்க. நான் உன்னை கஷ்டப்பட்டு உருவாக்கி மேலே விட்டேன், நீ இன்றைக்கி மற்றவங்களெல்லாம் துச்சமாக நினச்சிட்ருக்க, நீ வந்து மற்றவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கல அப்படின்னீங்கன்னா இறைவன் ஒரே ஒரு வினாடி ஆட்டத்தையே மாற்றி விட்டுருவார். நீங்கள் உயர்ந்துட்டீங்கன்னா கீழே இருக்கிறவங்கள தயவு செய்து எது சொல்லாதீங்க. நீங்கள் உயர்ந்துட்டீங்க, கரெக்டாக? நீங்கள் ரிச்சாக இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க, இல்லை நீங்கள் ரிச் ஆகிட்டீங்க, நீங்கள் ரிச்சாகவே வாழ்ந்துக்கோங்க நீங்கள். ஆனால் கீழே இருக்கிறவங்கள யாரையும் வேறு மாதிரியோ ஏளனமாகவோ எதுவும் பேசாதீங்க. வெல்த்தியாக இருக்கிற யாரும் வெல்த்தியாக இருக்கிற யாரும் கீழே இருக்கிறவங்களுக்கு உதவி தான் பண்ணுவாங்க. நீங்கள் போய் அழகாக ஒரு ஹிஸ்டாரிக்கல் எடுத்து பார்த்தீங்கன்னா வெல்த்தியாக இருக்கிற ஒவ்வொரு பர்சனும் கீழே இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. ஆனால் அந்த நான் ரிச்சு, நான் ரிச்சாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க கிட்ட அந்த தலகணமும் அந்த மனுஷங்களை மதிக்காத எண்ணமும் இருக்கும். அந்த ரிச்சு நிரந்தரம் இல்லைங்க, அது ஒரு டெம்ப்ரவரி. நீங்கள் வெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னீங்கன்னா அழகான நிறையா சொத்துக்கள் சேர்த்துக்கோங்க. அந்த சொத்துக்கள் சேர்த்தது மூலம் நீங்கள் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள். இதுதான் இறைவன் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்ப்பார். இறைவன் இதை தான் உங்ககிட்ட விரும்புவார். If you are wealthy, donate to others. If you are wealthy, help to others. If you are wealthy, serve to others. இதுதாங்க அவர் சொல்கிறாரு. இறைவனுடைய பிரின்சிபல் இவ்வளோ தாங்க. தேங்க்யூங்க.